விஜய் பயங்கர டென்ஷனாக இருக்காரு, கோவமாக உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து தாத்தா வராரு. வந்த உடனே தாத்தா கிட்ட விஜய் பேசுறாரு. பார்த்தீங்களா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நான் வெண்ணிலாவை எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே சரியாகணும்னு சொல்லிட்டு கூடயே வச்சு பார்த்தேன். ஆனால் அந்த நன்றியே இல்லாமல் என்னை இவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. எனக்கும் புரியுதுப்பா, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. ஆனால் நீ இப்படியே இருக்காத, நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு காவேரி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே எடுத்து சொல்லு, அதுதான் நல்லது அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இல்ல தாத்தா, காவேரிலாம் எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பா அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லப்பா, நீ எதுக்கோ போய் நேர்ல ஒரு வாட்டி காவேரியை பார்த்து பேசிட்டு வா போ அப்படின்னு தாத்தா சொல்றாரு. சரி தாத்தா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கிருந்து அப்படியே போறாரு. வீட்டுக்கு போனோடனே அப்படியே பாக்குறாங்க. சாரதா வெளியே இருந்து அப்படியே ஓடி வராங்க, வந்து கத்துறாங்க. என்னப்பா நீ நினைச்சதெல்லாம் நடந்துருச்சா, ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, என் பொண்ணை அசிங்கப்படுத்தணும்னு இன்னும் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்க போற அப்படின்னு சாரதா சொல்றாங்க. நான் என்ன அத்தை பண்ண, நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்ன ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ற, பேட்டி எடுக்கிறதுக்கு என் வீட்டு வரைக்கும் வராங்க, வந்து எங்களை அசிங்கப்படுத்துறாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. இங்க பாருங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இது எல்லாமே எதிர்பாராம தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. என்னப்பா என்ன பேசிட்டு இருக்க, எதிர்பாராம நடக்குதா, எனக்கு வர கோவத்துக்கு இங்க பாருப்பா, இனிமே என் பொண்ணு பின்னாடி கூட வரவே கூடாது, இன்னொரு வாட்டி தயவு செய்து இந்த வீட்டுல இருக்காது, இந்த வீடை காலி பண்ணிட்டு வெளியே முதல்ல வெளியே போ அப்படின்னு சாரதா சொல்றாங்க. பின்னாடியே சத்தம் கேட்டோடனே பாட்டி காவேரி எல்லாருமே வராங்க. வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்னப்பா நீ பண்றதுலாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தம்ம பாட்டியும் சொல்றாங்க. பாட்டி நீங்க கூட என்ன புரிஞ்சுக்காம பேசுறீங்களா, நான் எந்த தப்புமே பண்ணல பாட்டி அப்படின்னு விஜய் சொல்றாரு. இங்க பாரு, அந்த பொண்ணு உங்க வீட்டுல வச்சு சரி பண்ணீங்க, இப்போ அந்த பொண்ணு உங்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. நீங்க சொல்றது கரெக்டு தான் பாட்டி, நான் எவ்வளவு எடுத்து சொன்னேன், ஆனா கேட்கவே இல்லை, எனக்கே தெரியாம மீடியா கிட்ட போய் என்னை இப்படி அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படியே காவேரி இங்க பாரு காவேரி, நல்லா புரிஞ்சுக்கோ, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல, எல்லாமே வெண்ணிலா தான் பண்ணிட்டு இருக்கா, இது எல்லாமே சீக்கிரமாவே சரி பண்ணிடுவேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இங்க பாருப்பா, என் பொண்ணுகிட்ட நீ பேசவே பேசாத, நீ இந்த பிரச்சனையை சரி பண்றேன்னு சொல்லிட்டு இங்க வரவே வராத, அப்படியே போயிடு, என் பொண்ணை நாங்க பாத்துக்கிறோம், நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அப்படியே காவேரி அப்படியே பயங்கரமா அப்படியே ஃபீல் பண்ணி விஜயை பாக்குறாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட எடுத்து சொல்லி எந்த யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் டென்ஷனா போறாரு ரூமுக்கு. போயிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. காவேரி பண்ணது, மீடியா கிட்ட பேட்டி கொடுத்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி உள்ள போறாங்க. இங்க பாருடி, அவங்ககிட்ட போய் எங்கேயாவது பேசணும்னு நினைச்சா உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, இனிமே அவன் உனக்கு வேண்டவே வேண்டாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. சரி விடு, நீ காவேரி திட்டாத அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அங்க வந்து காவேரி அப்படியே டென்ஷனா உள்ள போறாங்க. ரூம்குள்ள போயிட்டு ஃபோன் எடுத்து மெசேஜ் பண்றாங்க. இங்க பாருங்க, நான் இந்த இடத்துக்கு வரேன், நீங்க வாங்க, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சரி காவேரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மெசேஜ் அனுப்புறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. எங்கடி போற அப்படின்னு சாரதா கேட்கறாங்க. இல்லம்மா ஒன்றும் இல்லை, நான் இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த அப்பளம் மட்டும் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாருடி, அப்பளம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த விஜயை போய் பார்த்தா உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. அம்மா அதெல்லாம் நான் போய் பார்க்க மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போறாங்க. ஏ போட்டோம் விடுடி, அவ அதெல்லாம் பண்ண மாட்டாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்றாங்க. காவேரி அங்கேருந்து போறாங்க.
போயிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அங்கே தான் நின்றுட்டு இருக்காரு. போன உடனே பேசுறாங்க. என்னங்க இது இங்கே பார்க்கும் போது இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, புரிஞ்சுக்கோ, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, இந்த வெண்ணிலா இப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு விஜய் சொல்றாரு. எனக்கு புரியுதுங்க, இந்த பிரச்சனையை நீங்க எப்படி சரி பண்ண போறீங்க, எப்படி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்க பாரு காவேரி, என் பொண்டாட்டி நீ மட்டும்தான், என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, உன்னை தவிர யாருமே கிடையாது, யாரு நினைச்சாலும் என் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. எனக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் யாரு தெரியுமா? அந்த பசுபதி ராகினி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேரை பிரிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, வெண்ணிலாவோட மாமா இருக்கார்ல, அவரை நான் அடிச்சு கேட்டேன், அவரு தான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னாரு. வெண்ணிலா அவங்க மாமா ரெண்டு பேரையும் பசுபதி அவங்க பொண்ணு கூட்டிட்டு போயிட்டு இப்படிலாம் பண்ணுங்க, மீடியால பேட்டி கொடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, கான்ட்ராக்ட் நம்ம போட்டது எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே பிளான் பண்ணி தான் நடக்குது அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஐயோ என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு காவேரி எழுந்துரு, காவேரி எழுந்துரு எழுந்து சொல்லிட்டு தண்ணி எல்லாம் தெளிக்கிறாரு. ஆனா காவேரி எழுந்துக்கவே இல்லை. எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்குறாரு. தூக்கி கார்ல போட்டுட்டு அப்படியே போறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. போயிட்டு டாக்டர் கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்க இவங்க மயங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருங்க நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. உள்ள அப்படியே செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்தோடனே அப்படியே விஜய் இப்படி டென்ஷனா இருக்காரு. ஒன்றும் இல்லைல்ல, காவேரிக்கு என்ன நடந்தது, என் கூட பேசிட்டே இருந்தா திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அவங்க கன்சீவா இருக்காங்க, இந்த நேரத்துல அவங்க சரியா சாப்பிடல, அதனால தான் மயக்கம் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதை கேட்டோடனே விஜய்க்கு பேச்சே வரல. என்ன சொல்றீங்க டாக்டர்? ஆமா உங்க ஒய்ஃப் வந்து மாசமா தான் இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே விஜய் அப்படியே டென்ஷனா உள்ள ஓடுறாரு. ஓடி போயிட்டு காவேரி அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயித்தை தொட்டு பாக்குறாரு. அப்படியே கையை பிடிச்சிட்டு கண் கலங்குறாரு. அப்படியே பயங்கரமா அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. என்ன காவேரி நீ மாசமா இருக்கே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, ஏன் காவேரி, ஏன் ஏன் இவ்வளவு பெரிய உண்மையை என்கிட்ட மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் அப்படியே கையை பிடிச்சிட்டு பயங்கரமா அழறாரு. காவேரி அப்படியே அழறாங்க. நான் அப்பா வாயிட்டேனா, நான் அப்பா வாயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்று மேலேயே அப்படியே படுக்கிறாரு. அப்படியே தடவி பாக்குறாரு. ஐயோ காவேரி எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், ஏன் காவேரி ஏன் காவேரி என்கிட்ட நீ சொல்லலை, ஏன் காவேரி மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி கேட்குறாரு. காவேரியும் அப்படியே அழறாங்க. அப்படியே போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாரு. ஹக் பண்ணி சொல்றாரு, ஏன் இப்படி மறைச்ச அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க இங்கே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, நீங்கள் வேற வெண்ணிலா பிரச்சனையை சரி பண்ணிட்டு வருவீங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் சொல்லலை அப்படின்னு காவேரி சொல்றாங்க. காவேரி இதெல்லாம் மறைக்க வேண்டிய விஷயமா, ஏன் ஏன் காவேரி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இப்படி ஃபீல் பண்றாரு. இங்க பாரு காவேரி, இந்த பிரச்சனை எல்லாமே சீக்கிரமாவே சரியாயிடும், அதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீ மறைச்சு வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இல்லைங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அப்படி டாக்டரை போய் பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, சரிங்களா, நான் டேப்லெட் எல்லாமே எழுதி தரேன், ஃபாலோ பண்ணுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, கரெக்டான டைமுக்கு சாப்பிட கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாக கொடுங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, பார்த்துப்பியா, நீ வீட்டுக்கு போயிடுவியா அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து உன்னை வீட்டு வரைக்கும் விடுறேன், ஆனால் அவங்க அம்மா பார்த்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி சொல்கிறாரு. இல்லை இல்லை, நான் வந்து நீங்கள் கீழே வரைக்கும் வாங்க, நான் போயிடுறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் ரூமுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி, இனிமேல் ஹெல்த்தியாக சாப்பிடணும் சரியா, எல்லாமே நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேங்க, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் போதும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு போகிற அங்கேருந்து காவேரி உள்ள ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே என்னடி அப்பெல்லாம் கொடுத்துட்டியா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. கொடுத்துட்டம்மா, எனக்கு ஒரு வெயிலில் போயிட்டு வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போய் படுத்துக்கிறாங்க. விஜய் வராரு ரூமுக்கு. வந்தோடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு, அப்படியே டான்ஸ் ஆடுறாரு, குதிக்கிறாரு, அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. நான் அப்பா ஆயிட்டேன், நான் அப்பா ஆயிட்டேன்னு சொல்லிட்டு தாத்தாக்கும் ஃபோன் பண்ணுறாரு. தாத்தாவும் அட்டன் பண்ணி பேசுறாரு. என்னப்பா காவேரி கிட்ட பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ தாத்தா பேசிட்டேன், ஒரு குட் நியூஸ் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. நான் அப்பா ஆயிட்டேன், காவேரி மாசமா இருக்கா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குப்பா, இதுவே எனக்கு போதும், நீங்கள் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே சேர்ந்துருவீங்க அப்படின்னு தாத்தா சொல்றாரு. தாத்தா எப்போவுமே என்னோட பொண்டாட்டி காவேரி, எங்களுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது, இதை விட எங்களுக்கு என்ன இருக்குது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. சரிப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அந்த கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாரம் எல்லாமே இனிமேல் நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நான் வந்து காவேரியை பார்க்குறேன் நேரில் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. நான் பாட்டிக்கிட்டையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தாத்தா, இப்போதைக்கு நீங்கள் நேரில் வர வேண்டாம், உங்கள் அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க, அவங்க அம்மா என்னையே திட்டுறாங்க, நீங்கள் வந்தால் கண்டிப்பாக மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லைப்பா, அவங்க ஏதாவது பேசினா கூட பரவாயில்ல, நான் வந்து காவேரியை பார்த்துட்டு வரேன்ப்பா, எனக்கு பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு தாத்தா சொல்றாரு விஜய்.